அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் சொல்லிகிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசி, எனக்கு இந்த ராசி, அவருக்கு இந்த ராசி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ராசி பலன்கிறத அது பேசிக்கிட்டு தான் இருப்போம். அதில் ஏன்னா நம்ம அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ராசி பலனை பார்த்து தானே இன்றைக்கி நம்ம வண்டி ஓடிட்டு இருக்கு. எல்லா மக்கள்கிட்டையும் இந்த ராசி பலன் பார்க்காம யாரும் எதையும் செய்கிறதில்லை. அது ஒரு விஷயம். இப்போ பொதுவாக நம்ம எந்த ராசியில் வேணாலும் பிறந்துக்குவோம், எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்துக்கலாம். ஆனால் இந்த எந்த ராசி நட்சத்திரம், நான் வந்து இந்த ராசியில் பிறந்திருக்கேன், நான் இப்படி இருப்பேன், நான் அந்த ராசியில் பிறந்திருக்கேன் அப்படி இருப்பேன். நீங்கள் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பணிவு என்பது இந்த ஒன்பது நவக்கிரகங்களில் அதிகமாக யார்கிட்ட இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பணிவு என்பது அதிகமாக இருப்பது ஒன்பது நவக்கிரகங்களை யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். அவர் தான் வேலைக்காரன், பிச்சைக்காரன், முதியவர். முதியவருக்கு பக்குவம் இருக்குல்ல, பணிவு இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த பணிவு நிச்சயமாக சனீஸ்வர பகவான்கிட்ட இருக்கு. கெட்வெயிட் யார்கிட்ட இருக்கு சார்? ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கும் வித்தியாசம் நிறைய வரும். நான் தான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அப்படின்னு யார்கிட்ட இருக்கும்? சிம்மம், சூரியன்ட்ட இருக்கும். நீ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் நீங்கள் போய் பார்க்குறீங்க, சார் வணக்கங்கிறீங்க, பதிலுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே சில பேர் வணக்கம்னு சொன்னாலும் ம் மண்டையாட்டு போயிட்டே இருப்பாங்க, பெருசாக அப்படியே கத்தா போயிட்டு இருப்பாங்க. எதை பற்றியும் எதை சார்ந்தும் இருக்காம போவாங்க. செவ்வாய் மேச ராசியில பிறந்தாலும் சரி, விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துல பிறந்தாலும் சரி, இந்த சிம்மத்தை விட இது ஓரளவுக்கு தாராளமாக பணிவாக இருக்கும். மேசம் கூட கொஞ்சம் தெனாவட்டா, விருச்சிகம் கொஞ்சம் பணிவை காட்டும். இந்த சிம்மம் பணிவாக இல்லை, ஒரு அதிகார தோரணையா இருக்கும். அரசு வேலை, அரசு உத்தியோகம், ஆடம்பரம், அதிகாரத்துக்கு காரக கிரகம். சிங்கம்னாலே அது தன்னை விட எவ்வளவு பெரிய வலிமையானதாக இருந்தாலும் அது தன்னை விட வலிமையில் குறைந்தவராகத்தான் மதிப்பிடும். அது போலதான் இந்த சிம்மமும். இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருக்குல்ல சார், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மூன்று நட்சத்திரங்களை முக்கியமான இடங்கள்ல வச்சாங்க. அது என்ன மூன்று நட்சத்திரங்கள்? அஸ்வினி, மகம், அடுத்தபடியா மூலம்.
ஒன்று ஐந்து ஒன்பது மூணு இடத்துல இருக்கும். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள் மிகப்பெரிய யோகவான்கள், பாக்கியவான்கள், பலமாக இருப்பார்கள் சொல்லுவோம். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பலமற்றவர்கள் பாக்கியவான்களாக இருக்க முடியாமல் போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மூன்று இடங்களும் அதிகார வர்க்கமான இடம். நீங்க மேசம் செவ்வாயுடைய வீடு, பலமான வீடு, அதிகாரமான வீடு. சிம்மம் அரசு அதிகார தோரணை உள்ள வீடு. எதையும் முறைத்து பார்க்கக்கூடிய வீடு அப்படின்னா அது மேசம். எதையும் கர்வமாக பார்க்கக்கூடிய வீடு அப்படின்னா அது சிம்மம். எந்த தான தர்மத்திற்கும் நான் தயங்காமல் செய்வேன், ஆனால் வளைந்து கொடுக்க மாட்டேன், நெளிந்து கொடுக்க மாட்டேன், எனக்கான மரியாதை எனக்கானது அப்படின்னு சொல்றதுதான் தனுசு. ஏன்னா தனுசு குருவோட வீடு. இந்த மூன்று இடத்துலையும் கேதுவோட நட்சத்திரங்கள் வச்சிருக்காங்க. இந்த மூன்று இடமும் ஒரு அதிகார தோரணை உள்ள இடம். அப்போ ஐந்தாம் இடம் என்பது என்ன சொல்கிறோம்? குலதெய்வங்கிறோம், பூர்வ புண்ணியங்கிறோம், லக்கணங்கிறதான் அவனுடைய தலையெழுத்துங்கிறோம், ஒன்பதாம் இடம் தான் தர்மஸ்தானங்கிறோம். மூணுலையும் உன்னுடைய கணக்கை எழுதுவதற்காகத்தான் கேதுவோட நட்சத்திரம் இங்கே இருக்கு. அப்போ நமக்கு இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லாத்தையும் இந்த அஞ்சு ஒன்பது தான் சொல்லுது. நம்முடைய தலையெழுத்து என்ன நடக்க போகுது, என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த அஞ்சு ஒன்பது தான் சொல்ல போகுது. ஏன்னா இந்த பூர்வ புண்ணியத்தை அதான் கணக்கிடுது. இந்த கணக்கீடுகள் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலோ ப்ராப்ளம் இருந்தாலோ நாம் எதையும் சாதிக்க முடியாது, எந்த இடத்துக்கும் போயிட முடியாது, பொருளாதாரத்தில் வாழ்க்கையில மேம்பற்ற முடியாது. அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். ஒன்பது நவகிரகங்களையும் வலிமையானது கேது. இந்த கேது ஆன்மீகம் சார்ந்த விஷயம், இறைவனை சார்ந்த விஷயம், தெய்வங்களை சார்ந்த விஷயம். நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஆலயம் போய் அந்த இடத்துல தொட்டு விழுந்து கும்பிடத்தான் வேணும். கோவில்களில் போய் தெய்வத்தில் விழுந்து தான் கும்பிடுறோம், மகான்களை விழுந்து தான் கும்பிடுறோம். அதற்கு காரக கிரகம் கேது. நீ என்ன வேணாலும் சவுடால் பண்ணு, எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லு, கடைசியில் என் காலுக்கு தான் வரணும்னு சொல்றவதான் கேது. ஞானத்தையும் போகத்தையும் போதிக்கக்கூடிய கடவுள்.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை கஷ்டம்னு வந்தா கோயிலில் போய் தான் நிற்போம். அதுவரை எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, என்ன நடந்தாலும் கவலைப்படுறதில்ல. வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட போகிறதில்ல. நமக்கு ஏதாவது சிக்கல் வருகிறதுன்ற போது தான் ஆலயத்தை தேடி போகிறோம், கோவில்களை தேடி போகிறோம். அந்த ஆலயங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? நம் மனசை பக்குவப்படுத்திய பிறகு நீ இப்படி வாழ தவறிவிட்டா இதனால தான் கஷ்டம், நீ இப்படி வாழணும், இப்படி தான் இருக்கணுங்கிறத எடுத்து சொல்றதுக்கு தான் அந்த இடத்துல நமக்கு வந்து கட்டாயமா ஒரு சிறப்பான இடத்தை கொடுத்துருக்காங்க. ஆலயம் போய் தொழுதல். மகான்களை, மிகப்பெரிய தெய்வங்களை நீ எவ்வளவு பெரிய ராசி நட்சத்திரமா இருந்தாலும் காலில் போய் விழுந்து கும்பிட்டு தான் ஆகணும். மாற்றம் இருக்கா? இல்லை இல்லை. ஆக எல்லாரையும், எல்லா மதங்களுக்கும் பள்ளிவாசல், அதாவது முஸ்லீம் மதத்துக்கு இருக்கு, கிறிஸ்டின் மதத்துக்கு சர்ச் இருக்கு, இந்து மதத்துல கோவில்கள் இருக்கு. அப்ப எல்லாரும் ஒரு நாள் நாம் தெய்வமாக மதிக்கக்கூடியது நம்முடைய கோவில்களில் மட்டும்தான் போய் கும்பிட்றோமா? நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அப்பா அம்மாவும் தெய்வம்தான். குரு, யோகி, ஞானி, அதான் கேது. அவர்கள் எங்கிருந்தாலும் போய் காலில் விழுறோம் விழுறோம்ல. எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் ஒரு மகான்களை, ஒரு ஆன்மீகவாதியை, ஒரு பொதுநலவாதியை, பொது சேவை செய்யக்கூடிய ஒரு துண்டு மட்டும்தான் கொடுக்க கட்டியிருப்பார். அவருக்கு எதுவுமே தேவையில்லை. நிர்பாதியா நிராதிய பாதியா அளிப்பார். எனக்கு எதுவுமே வேண்டாம். அப்ப அவர் காலில் போய் விழுகிறோம்ல, அதுதான் கேது. நாம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு குறைபாடுகள் சொல்லுவாங்க, நிறைய குறைகள் சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் அதை தானே சொல்கிறோம். இந்த நட்சத்திரம் இது நான்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட பத்தாயிரம் அஞ்சாயிரம் வீடியோக்கள் மேலே பேசியாச்சு. நம்முடைய யூடியூப் சேனலில் அவ்வளோ வீடியோக்கள் இருக்கும். ஆனால் இதில் இன்னும் நிறைய இந்த ஆன்மீகத்தில் நாம் வழிபட வேண்டிய விஷயங்களை சரியாக பண்ணோன்னா வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிருவோம். நாம் யாராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொண்டால், அவர்கள் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூரியனால் சந்திரனால் வரும் தோஷங்கள் பாதிக்காது. சந்திரனால் வரக்கூடிய தோஷங்கள் என்ன? மனநலம், மன அழுத்தம், மனப்பாரம்.
அப்ப நல்லா தெளிந்த மனசு, மகிழ்ச்சியான மனசு, சந்தோஷமா இருக்கணும். அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அப்பா அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, ஒரு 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 கம்பீரமான தோற்றம், சூரியன் தான். சூரியனுக்கார இருக்கிற அப்பா, அப்பா காலில் விழுங்க அடிக்கடி. நிச்சயமாக அது உங்க வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போகும். நமக்கு குருவாக இருக்கிறார் ஒருத்தர், குரு காலில் விழலாம், தப்பு இல்லை. ஆனால் குருவாக அப்பா அம்மாவே இருக்காங்க, அப்பா அம்மா காலிலே விழுந்திருந்தீங்க. எனக்கு முன்னாடி பிறந்த அக்கா, என்னுடைய அண்ணன் என்ன வழி நடத்துனாங்க, என்ன படிக்க வச்சாங்க, என்ன ஆளாக்குனாங்க, நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அவங்க தான் காரணம். அடிக்கடி அவங்க காலில் விழுங்க, நிச்சயம் உங்க வாழ்வாதாரம் சிறக்கும். நிறைய நம்ம வந்து மறந்துட்டோம். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த சூரியன் அப்பாவை நன்றாக பார்த்துக் கொள்கிற போது ஐந்தாம் இடம் வேலை செய்து, பூர்வ புண்ணிய வேலை செய்து, பொருளாதாரத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, மகிழ்ச்சிக்கு எந்த வீழ்ச்சியும் இல்லை. காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குகிற போது, அம்மாவை வணங்குகிற போது அதுல பாதிப்புகள் நமக்கு எப்போதுமே இருக்க போறதில்லை. இது ரொம்ப கவனமா இருக்கணும். அண்ணாவை வழிபடுகிற போது சகோதரன் லாபஸ்தானம், லாபத்தில் எப்போதும் பாதிப்பு வரப்போறதில்லை. அண்ணாவை அக்காவை வழங்குகிறது. ஏழாம் இடம் என்பது பரிகாரம். தன் மனைவியை தன் குழந்தையை நன்றாக பார்த்து கொள்கிற போதும் பாதிப்புகள் இல்லை. ஆனாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்னா, அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குவது என்பது ஆலயத்தில் மட்டுமல்ல, உன்னை பெற்ற அப்பா அம்மாவிடமும் உன் அப்பாவை பெற்ற அப்பா அம்மாவிடம், இந்த தாத்தா பாட்டிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே ராகு கேதுக்குடைய தோஷங்கள் சுத்தமாக குறைந்து விடும். நம்முடைய பாதிப்புகள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் நம்ம அப்பாவுடைய அம்மா அப்பா, நம்ம அம்மாவுடைய அம்மா அப்பாவை வழிபாடு செய்வதை சரியாக செய்து கொள்ளுங்கள், மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த யாராக இருந்தாலும், எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வழிபாடுகளை இந்த காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதை கண்டிப்பாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில போராட்டமோ தோல்விகளோ வீழ்ச்சிகளோ வருத்தங்களோ உங்க வாழ்க்கையில எப்போதுமே வராது. பொருளாதாரம் என்பது ஒரு வகையில் இருக்கு, வாழ்வாதாரம் அப்படிங்கிறது இன்னொரு வகையில் இருக்கு. இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம படக்கூடிய கஷ்டம் ஒரு பக்கம், வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம். ரெண்டுக்கு இடையில நாம் அன்றாடம் வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக செய்து கொள்கிற போது சனி பகவானால் தோஷங்கள் வருவதில்லை. நம்மை விட மூத்தவர்கள், வயதானவர்கள்ட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கும் போது சனி பகவானால் பாதிக்கக்கூடிய பாதிப்புகள் நமக்கு எப்போதும் வரப்போறதில்லை.
எல்லாமே நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கு. அந்த கோயிலுக்கு போய் பத்தாயிரம் செலவழி, இந்த கோயிலுக்கு போய் பத்தாயிரம் செலவழி, இதுக்கு போய் ஒரு லட்சம் செலவழிச்சு இத்தனை கோயிலை சுத்திட்டு வா. இதற்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் திருவிளையாடல் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உலகம் தான் அம்மா அப்பா, அம்மா அப்பா தான் உலகம். இது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் முழுவதுமே அதுக்குள்ளதான்டா இருக்கு, நீ ஏன் அலைகிற, தேடி அலையாத. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான். ஒரு பாட்டு வரும், நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே ஒரு பாட்டு வரும். ஆக குலதெய்வ வழிபாடு முக்கியம். அதுபோல உங்க அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதம் முக்கியம், காலில் விழுந்துறது. தாத்தா பாட்டியுடைய ஆசீர்வாதம் முக்கியம். இது என்ன செய்யுது? கேதுவோட கெடுதல் பலன்களை குறைச்சிருது. ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனையை தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் போது பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கான ஒரு வேஷ்டி சேலையில வாங்கி கொடுக்குற போது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அமையும். அப்பா அம்மா காலில் விழுறதும் சிறப்பான ஆசீர்வாதத்தை தருது. தனக்கு முன்னால் பிறந்த அக்காவோ அண்ணனோ அவங்க தான் அவங்களை தூக்கி வளர்த்துருப்பாங்க, உங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை வெகுவாக கூட்டும். இது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவி அது ஒரு பரிகாரமாக அமையும். தன்னுடைய குழந்தை சரியாக பார்த்துக் கொள்கிற போது, மனைவியை நன்றாக பார்த்துக் கொள்கிற போது தொழில் சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளை நன்றாக பார்த்துக் கொள்கிற போது குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வாங்க சனி பகவானுடைய கெடுதலும் தாக்குதலும் குறைகிறது. இதாங்க இதுல உண்மை. அத்தை மாறி, நம்ம அப்பாவோட கூட பிறந்த அத்தை மாறு, அம்மாவோட கூட பிறந்த சித்தி, பெரிய சித்தி அவங்களோட பிறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, இல்லை அவங்க பெரியம்மா, இவர்களெல்லாம் மரியாதை செலுத்துவது, அவர்களை மதிப்பது, அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது, அவர்களை நன்றாக பகை பகைக்காமல் பார்த்துக் கொள்வது, இதுவெல்லாம் சுக்கிரனால் சந்திரனால் வரக்கூடிய தோஷங்கள் சுத்தமாக குறைகிறது. குருமார்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வாங்க குருபகவானால் வரக்கூடிய கெடுபலன்கள் சுத்தமாக குறைகிறது. சகோதரன் சகோதரியை நன்றாக பார்த்துக் கொள்கிற போது செவ்வாய் பகவானால் வரக்கூடிய தோஷங்கள் குறைகிறது. தாய் மாமன், நம்ம அம்மாவோட பிறந்த மாமன்மாரை மரியாதை செலுத்துவது, ஆசீர்வாதங்கள் வாங்குவதன் மூலமாக நம்முடைய தாய் வழி தோஷங்கள் குறைகிறது. புதனால் வரக்கூடிய தோஷம் குறைகிறது. இதுவெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், வேற எங்கிருந்தோ வந்துடலை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாதிப்புகள் இன்றி நம்ம வாழ முடியும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.